தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் மேலும் ஒரு வாரத்திற்கு நீட்டிப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு கோரி வரும் பதினேழாம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம். தமிழக வெற்றிக் கழகம் பங்கேற்க பாமக சார்பில் அழைப்பு. சென்னை அருகே அதானி துறைமுகத்திற்காக ஆந்திராவிலிருந்து சட்டவிரோதமாக வெட்டி கடத்தி வரப்பட்ட கருங்கற்கள் பறிமுதல். கடலூர் மஞ்சக்குப்பம் திடலில் மாநகராட்சி கட்டி வந்த வணிக வளாக பணிகள் சென்னை உயர்நீதிமன்ற ஆணைப்படி நிறுத்தம். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு தாமதமின்றி நிறைவேற்ற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். டிட்வா புயல் காரணமாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி திருவாரூரில் விவசாயிகள் போராட்டம். துபாயிலிருந்து கடத்தி வரப்பட்ட பதினோரு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் சென்னை வானூர்தி நிலையத்தில் பறிமுதல். ஐந்து பேர் கைது. தேனியில் தொடர்வண்டித்துறைக்கு சொந்தமான நிலத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடு நீதிமன்ற ஆணைப்படி அதிரடியாக இடித்து அகற்றம். செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் அருகே இரண்டு சரக்குந்துகள் மோதிக்கொண்டதில் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் வீட்டில் கஞ்சா செடி வளர்த்து வந்த வடமாநில இளைஞர்கள் கைது. போதை மிட்டாய்கள் பறிமுதல்.